ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நமக்கு கெட்ட எண்ணத்தோட கடவுள் நம்ம படைச்சிருந்தாருன்னா என்ன பண்ணுறது? அப்போ கடவுளோட கிரியேஷன் பற்றி நம்ம தெளிவாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கடவுள் இந்த உலகத்தை படைச்சப்போ நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஈக்குவலாக தான் படைச்சிருக்காரு. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி கொடுக்கணும்னாலே என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஜாஸ்தியாக கொடுத்துருக்கோம், உனக்கு ஜாஸ்தியாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளை ப்ளேம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்போ இவ்வளோ கோடி மக்களையும் கடவுள் படைச்சிருக்காரு. ஆனால் ஒவ்வொருத்தருமே கடைசியாக முக்தி அடையிறப்போ என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அவ்வளோ ஒரு thanks சொல்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப திருப்தியாக இந்த உலக வாழ்க்கையை முடிச்சுட்டு தான் போவாங்க. இது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடவுள் நல்லது கெட்டது ஈக்குவலாக இந்த உலகத்தில் படைச்சிட்டு நம்மளை அப்படியெல்லாம் இந்த மனித பிரியோட அப்படியே எடுத்த உடனேலாம் விடலை. எல்லாரையுமே ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாரையுமே ஃபஸ்ட்டு ஓரறிவு ஜீவனாக தான் படைச்சிருக்காரு. நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓரறிவு ஜீவனாக தான் பிறந்திருப்போம். அதுக்கப்புறம் ஈரறிவு ஜீவனா, மூணறிவு ஜீவனா அப்படின்னு சொல்லிட்டு பரிணாம வளர்ச்சியோட தான் நம்ம இப்போ ஆறறிவு ஜீவனா வந்திருக்கோம். ஸோ நம்ம எல்லாருக்குமே, அதாவது 7 பிறவிகள் சொல்லுவாங்க இல்லையா, அது என்னன்னா ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏழாவது அறிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவர்கள் குணம். இப்போ நம்ம இந்த மனித பிறவியில் இருக்கோம்ல, இப்போ நம்ம நினைக்கலாம் நம்ம நல்லவங்களா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சில பேரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களே, இவங்க ஏன் அப்படி இருக்காங்க, இவங்க ஏன் இவ்வளோ கெட்டவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கலாம். ஆக்சுவலாக என்ன பார்த்தீங்கன்னா, நாம் முன்னாடி ஒரு ஜென்மத்திலையோ இல்லை அதுக்கும் முன்னாடி இருக்க ஒரு ஜென்மத்திலையோ நாமளும் அந்த மாதிரி ஹேபிட்ஸோட, அதாவது அந்த மாதிரி கெட்ட எண்ணத்தோட இருந்து திருந்தி அதுக்கப்புறம் தான் இந்த வளர்ச்சியை அடைஞ்சிருப்போம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லா லெசனையுமே கற்றுக்கிட்டு தான் இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்திருப்போம். மாணிக்க வாசகர் பாடியிருக்கார் இல்லையா, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமானே அப்படின்னு சொல்லி பாடியிருப்பாரு. இந்த மாதிரி மொத்தம் 84 லட்சம் பிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படின்னா நம்மளும் இந்த எல்லா பிறப்பையும் கடந்து தான் நம்ம இப்போ மனித பிறவி எடுத்து வந்திருக்கலாம். நாமளும் அசுர குணத்தோட இருந்திருப்போம் ஒரு ஸ்டேஜில். அதுக்கப்புறம் அந்த லெசனை கற்றுக்கிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த குணத்தோட நம்ம இருந்திருப்போம். இப்போ ரீசெண்டாக அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அது எனக்கு அதை பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி இருக்கும்னா, அசுரர்கள் கடவுள்கிட்ட கேட்குற வரம் மாதிரி இருக்கும். ஏன்னா முன்னாடிலாம் எனக்கு தெரிஞ்சு நம்ம இதிகாசங்களையோ இல்லை புராணங்களையோ இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றது என்னவா நான் பார்க்குறேன் அப்படின்னா, அசுரர்கள் தவம் இருந்து கடவுள்கிட்ட வாங்குவாங்க இல்லையா, அந்த வர மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ நான் பெரிய பணக்காரன் ஆகணும், ராஜா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி எனக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னு கிடைச்சாலுமே நான் என்ன பண்ணுவேன், ஏழை மக்களோட கஷ்டங்கள்லாம் எனக்கு தெரியாமல் நான் ராஜா ஆயிருப்பேன். ஸோ அதனால என்ன ஆகும்னா, அந்த இடத்துல அந்த லெசன், அந்த ஏழைகள் அவங்களோட கஷ்டத்தை என்னால் புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா நான் அந்த லெசனை லேர்ன் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக நான் ராஜாவாக வந்திருக்கேன். இதுவே தேவர்கள் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த இதெல்லாம் கடந்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஸோ அந்த லெசனை கற்றுக்கிட்டு வந்ததுனால அதில் அவங்க சஸ்டெயின் பண்ண முடியும். ஆனால் அசுரர்கள் கிட்ட இந்த மாதிரி வரம், இந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணி நம்ம வாங்கி வந்த வரம் என்ன ஆகும்னா, அசுரர்கள் மக்களோட கஷ்டம் தெரியாமல் மக்களுக்கு அகெயின்ஸ்டாக பண்ண போய் கடைசியில் கடவுளே வந்து அவரை வதம் பண்ணி அவங்க திருந்துவாங்க. திருந்தி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு கடவுள்கிட்ட போவாங்க. ஸோ அடுத்த ஜென்மத்தில் அவங்க திரும்ப அடுத்த நெக்ஸ்ட் வளர்ச்சியோட வந்து பிறப்பாங்க. அப்போது இப்போ நம்ம இப்போ மனித பிறவியில் இருக்கோம். அப்போ நம்மளோட எண்ணங்கள் நம்ம கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம மெடிடேஷன் பண்ணி நம்மளே நம்ம அமைதிப்படுத்திக்கிட்டு
நம்ம ஆழ்மனதோட
கனெக்ட் ஆகிறப்போ தான் நம்மளோட எண்ணங்கள் இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி நல்ல விதமாக நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும் மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருமே மெடிடேஷன் பண்ணி இல்லை ஏதாவது ஒரு பயிற்சி பண்ணி நம்ம அமைதியாக வைக்கிறப்ப தான் நம்மளோட எண்ணங்கள் கரெக்டாக இருக்கும். நம்மளோட எண்ணங்கள் பற்றி நமக்கே தெரியும்ல. காலையில் ஒன்று நினைப்போம், மதியானம் ஒன்று நினைப்போம், இப்போ கரெக்டுன்னு தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது தப்புன்னு தெரியும். ஸோ அதனால் நமக்கே தெரியாது எது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம மனசை நம்ம அமைதிப்படுத்தி
நம்ம ஆழ்மனதோட
ஆகிறப்ப மட்டும்தான் நம்மளோட எண்ணங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா யூனிவர்ஸோட அலைன் ஆகியிருப்போம். நம்ம கேட்குறது நினைக்கிறது எல்லாமே அப்படியே நடக்கும். மற்ற டைம்லேயும் நடக்கும். அந்த எண்ணமே நமக்கு ஆபத்தாயிடும். நம்ம எல்லாருமே பயணிகள் தான். நம்ம இந்த பிறப்புக்கான பயணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் ஆழ் மனதோட கனெக்ட் ஆகணும். அது மெடிடேஷன் பண்ணுறதுனால முடியும். நான் இப்போ ஷேர் பண்ணது என்னோட தேடலில் எனக்கு கிடைச்ச ஆன்சர். நாளைக்கு வேறு லெசன் கிடைக்கிறப்போ இதுவும் மாறலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது. ஜெய் சாய்ராம்.